மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படி தெரியுமா? எப்படி மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா, ஆடல் பாடல், ஒரு குழந்தைகளை போல். குழந்தைகள் எப்படி அது மாதிரி தான் நம்ம வயசை க சாகிற வரைக்கும் நாமளும் அப்படி தான் இருக்கணும். அடிக்க பாட்டு பாடிக்கிட்டே இருக்கணும், ஆடிக்கிட்டே இருக்கணும், விளையாடிக்கிட்டே இருக்கணும். இப்படி தான் வந்து மனிதர்கள் வாழணும். மகிழ்ச்சி இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் அது மகிழ்ச்சியான வாழ்க்கை. மற்றபடி நீங்கள் வந்து ரோபோட் மாதிரி போகிறது, அதாவது இப்போ என்னென்னா சின்ன பசங்க மாதிரி, அது மாதிரி நம்ம என்ன சின்ன பசங்களா, நம்மலாம் வந்து சாதாரண ஆள்கள் கிடையாது, நம்மளாம் பெரிய ஆள் ஆகிட்டோம், அது மாதிரி பண்ணக்கூடாது. சின்ன பசங்க தான் அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு பொறுப்பானவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. பொறுப்பானவங்க வந்து ஒரு ரோபோட் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு. அதனால தான் மகிழ்ச்சி இல்லாமல் போச்சு. சின்ன பசங்க அது வந்து சின்ன பசங்க அந்த மாதிரி ஆடல் பாடல் ஆடிக்கிட்டே இருக்கிறது, பாடிக்கிட்டே இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது என்னென்னா ஆடல் பாடல் இருக்கணும், அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கணும். எப்போ உங்களுக்கு ஆடணும்னு தோணுதோ ஆடுங்க, எப்போ பாடணும்னு தோணுதோ பாடுங்க, எப்போ விளையாடணும்னு தோணுதோ விளையாடுங்க. ஒரு அந்த மாதிரி அது மாதிரி உங்கள் உறவினர் நண்பர்களோட ஒரு சேட்டை, சின்ன சின்ன சேட்டைகள், இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒருத்தர் வாழணும். இங்கே ஏன் அப்படி வாழலை அப்படின்னா, இங்கே அப்படி தான் வாழக்கூடாது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் வளர்க்குறாங்க. இப்போ பெண்களை பார்த்தீங்கன்னா பெண்களை அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாது அப்படின்னு பெண்களுக்குன்னு ஒரு ஒரு கட்டுப்பாடு. இப்படியெல்லாம் இருக்கும்போது தான் மக்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படின்னு தெரியாமல் போச்சு. நீங்கள் வந்து ஃப்ரீயாக சுதந்திரமாக வாழ விட்டிங்கன்னா அப்படி தான் வாழ்வாங்க. எப்படி இருப்பாங்க? ஆடல் பாடல் அது மாதிரி. அப்போ ஏதாவது ம அப்போ மனித கலாச்சாரம் கெட்டு போயிடாதா? பெண்கள்லாம் வந்து அந்த மாதிரி சுதந்திரமாக விட்டாக்கா க உண்மையாக இருக்க பழகிக்கணும். அதே நேரத்தில் அன்புக்கு உண்மையாக இருக்கணும், உண்மையான அன்புக்கு மரியாதை, பிறருக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். அப்படி உண்மையான அன்பு அதை அப்படி அதுக்கு நம்ம வந்து உண்மையாக இருக்கணும், நம்பிக்கை துரோகம் எதுவும் பண்ணக்கூடாது, உண்மையான அன்பு தான் உயர்ந்தது அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வாழ்க்கையில் புரிய வச்சிட்டோம்னாக்கா அப்போ நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அதனால் வந்து பிறருக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும், பிறரை வந்து ஏமாற்றக்கூடாது, இப்படி இப்படி எல்லாம் சேர்ந்தது தான். அப்போ தான் நீ ஆடல் பாடல் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நீ மற்றவங்கள ஏமாற்றினா உன்னை நீ மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. அப்படியே ஆடிட்டு மற்றவங்கள ஏமாற்றிட்டெல்லாம் நீ ஜாலியாக இருக்க முடியாது. ஜாலியாக ஆடிட்டு பாடிட்டு மற்றவங்கள ஏமாற்றிக்கிட்டு மற்றவங்கள தொந்தரவு பண்ணிக்கிட்டு நீ ஆடிட்டு ஜாலியெல்லாம் இருக்க முடியாது. அப்போ பிற நீ ஜாலியாக இரு. ஏன் மனிதர்கள் ஜாலியாக இல்லை? ஆ ஒரு ஆடல் பாடல் விளையாட்டு அப்படிலாம் இல்லைன்னா இவன் மற்றவங்கள தொந்தரவு பண்ணுறாங்க. அதனால தான் இவங்க வந்து இவங்கள வந்து மற்றவங்க வந்து மகிழ்ச்சியாக வாழ விடுறது கிடையாது. நீ மற்றவங்கள தொந்தரவு பண்ணிவிட்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலான்னு மட்டும் நினைக்காத, வாழ விட மாட்டாங்க. அப்போ நீ ஆடணும் பாடணும், இதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஒரு ஆடல் பாடல். ஒரு குழந்தைகளை பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க? ஒரு பத்து குழந்தைகளை விட்டு பாருங்கள், அவங்க எப்படி இருப்பாங்க? ஏய் ஊ ஆ ஊன்னு கத்துவாங்க, ஜுவா ஜே ஜான்னு ஒரே பாட்டு டான்ஸு அப்படி தானே இருப்பாங்க. விளையாட்டு ஏய் ஜோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரே பரபரப்பாக இருக்கும்ல. அதே தான் மனிதர்கள் வாழ வேண்டிய முறையே அதுதான்.
கடைசி காலம் வரைக்கும் உடம்புல தெம்பு, இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ ஏன் அப்படி வாழ மாட்டேன்றாங்கன்னா, இவங்க மற்றவங்கள தொந்தரவு பண்ணுறாங்க. ஏதோ ஒரு வகையில் மற்றவங்கள வந்து தொந்தரவு பண்ணுறது, ஏமாத்துறது, நேர்மையாக இல்லாமல் இருக்கிறது, பிறருடைய வாய்ப்புகளை பறிக்கிறது, பிறருடைய சுதந்திரத்தை தடுக்கிறது, பெண்களுடைய சுதந்திரத்தை தடுக்கிறது, ஆண்களுடைய சுதந்திரத்தை பெண்கள் தடுக்கிறது, இப்படி பிறரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால தான் இங்கே யாரும் மகிழ்ச்சியாக வாழ முடியாமல் போச்சு. மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு இப்போ கூச்சம் வந்துருச்சு. பிறரை டிஸ்டர்ப் பண்ணுறது, பிறரை அடிமைப்படுத்தி பத்து பேரை வேலை வாங்கணும், நூறு பேரை வேலை வாங்கணும், அவர் தான் பெரிய திறமைசாலி, அவர் தான் மகிழ் அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கும், அந்த பணத்தை வச்சு காரில் போவார், பெரிய வீடு கட்டுவார். இதுதான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வழி. மகிழ்ச்சியான வாழ்வதற்கு என்ன அறி இன்றைக்கி உள்ள அடையாளங்கள் எது அப்படின்னா, அவர் காரில் இருக்கணும், கார் இருக்கணும், அவருக்குள்ள நிறைய பேர் வேலை பார்க்கணும், பெரிய வீடு கட்டணும், நல்ல ஆடம்பரமான உணவுகளை சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டாருன்னா, மாமிசம் கீமிசம்னு சாப்பிட்டாருன்னா அவர் மகிழ்ச்சியாக வாழ்கிறாரு அப்படின்னு ஒரு புது விளக்கம் கற்றுக் கொடுத்துருக்கிறார்கள். ஆனால் இயற்கை விட இயற்கையான விளக்கம் ஒன்றே ஒன்று தான். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான இயற்கையான விளக்கம் ஒன்றே ஒன்று தான். இது ஆரோக்கியமாக இருக்கணும், ஆடல் பாடல், ஒரு ஆடல் பாடல். நீங்கள் சின்ன வயசில் எப்படி இருந்தீங்க? ஒரு அஞ்சு வயசு பத்து வயசுக்குள்ளே எப்படி இருந்திருப்பீங்க? ஒரு ஆடல் பாடல், விளையாட்டு, அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு எப்படி இருக்கிறது, அது இதுதான் ஜாலியான வாழ்க்கை. இது தான் நம்ம தொலைச்சிட்டு வேறு ஏதோ இருக்குது போலுக்க, மகிழ்ச்சிங்கிறது அது கிடையாது, வேறு ஏதோ ஒன்று இருக்குது போலுக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடுறோம். ஆடம்பரமாக வாழ்கிறது தான் மகிழ்ச்சி. ஆடம்பரமாக வாழணுன்னா நீ நிறைய பணம் சம்பாதிச்சாகணும், கடினமாக உழைச்சாகணும், பல பேரை நீ கடினமாக வேலை வாங்கணும், அப்போ நீ சீரியஸ் ஆகிடுவ. ஆடம்பரமாக வாழணுன்னா உனக்கு நிறைய பணம் தேவை. அப்போ நிறைய பணம் வேணும்னா நீ வந்து உயர் உயர் பதவிகளுக்கு போகணும், உனக்கு கீழே நிறைய பேரை கடுமையாக வேலை வாங்கணும், கடினமாக உழைக்கணும், எப்போவுமே சிடு சிடுன்னு இருக்கணும், ஒரு ஜாலியாலாம் இருக்கவே முடியாது. ஜாலியாக இருந்தால் உனக்கு கீழே இருக்கவங்க நீ சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. அப்போ நிறைய பணத்தை உன்னால் சம்பாதிக்க முடியாது, அப்போ ஆடம்பரமாக வாழ முடியாது. ஆடம்பரம் தான் மகிழ்ச்சின்னு இந்த மக்கள் நம்புகிற அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன்னால் வாழ முடியாது போயிடும் அப்படின்ட்டு மக்கள் எப்போவுமே சிடு சிடுன்னு ஆயிட்டாங்க, மிஷினை போல் ஆயிட்டாங்க. ஒரு அவங்ககிட்ட இருக்கிற அந்த ஆடல் பாடல். இனிமேல் பிறக்கிற பசங்களை பார்த்திங்கன்னா அந்த இயற்கையாக மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழிமுறை எது? ஆடல் பாடல், ஆடுறது. எப்போ ஆடணும்னு தோணுதோ அப்போ பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிலர் பாட்டு பாடிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் மகிழ்ச்சி. நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? ஒன்று நிறைய பணம்லாம் சம்பாதிக்கணும், ஒரு தேவையான அளவு பணம் சம்பாதிச்சுட்டு எப்போவுமே நீங்கள் வந்து பாட்டு பாடிக்கிட்டே இருங்க. எப்போல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அதை பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கை அதுதான். உண்மையில் அந்த மாதிரியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் நீங்கள் ஈஸியாக எடுத்துப்பீங்க. உங்களை வந்து எந்த ஒரு பிரச்சனை, வாக்குவாதம் எதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சர்வசாதாரணமாக வரும். வாக்குவாதம் பண்ணால் சிலர் சீரியஸ் ஆகிடுவாங்க, டக்குன்னு வந்து தனி த தனி மனித தாக்குதல்களில் ஈடுபட ஆரம்பிச்சு, நீ என்ன பெரிய இதுவா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சு. அந்த மாதிரிலாம் ஏன் போகிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு தாழ்வு மனப்பான்மையில் ஈடுபட்டு இருக்காங்க, சீரியஸாக இருக்காங்க. சீரியஸாக இருக்கவங்ககிட்ட போய் வாக்குவாதம் பண்ணிங்கன்னா அதுவும் சீரியஸாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து வாக்குவாதத்தை எப்படி பண்ணணும்? மென்மையாக ப அது சாதாரண ஒரு விஷயம், எளிதான ஒரு விஷயமா பார்க்கணும் அப்படின்னா எப்போ என்ன இருக்கணும்? நம்ம வந்து நம்ம வாழுகிற வாழ்க்கை ஜாலியாக இருக்கணும். ஜாலியாக இருக்கிறவங்க எப்படி வாக்குவாதம் பண்ணுவாங்க? ஜாலியாக பண்ணிட்டு போயிடுவாங்க. தோத்தாலும் சரி ஜெயித்தாலும் சரி உங்கள் கருத்து தான் சரி அப்படின்னு நான் சரி எதுவும் அவங்க ஏற்றுட்டு போயிட்டே இருப்பாங்க.
அப்போ ஜாலியான வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு இயற்கை வகுத்த இலக்கணம் என்ன? மனிதர்கள் ஜாலியாக இருக்கணும்னா ஆடல் பாடல். ஒரு நாய்க்குட்டிகள் கூட பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ மொபைலில் வீடியோ பார்க்குறோம், ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறோம். நாய்க்குட்டிகள் நாய்கள் கூட எப்படி ஜாலியாக, அதுதான் ஜாலி. ஒரு நாய்கள் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாய் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுச்சுன்னா அது எப்படி ஜாலியாக இருக்கும் பாருங்கள். இப்படி தான் ஜாலியாக இருக்கணும். வேறு இதை இதில் தான் போய் மனிதர்கள் சரண்டர் ஆகுவாங்க. இதெல்லாம் பரிசோதனை, ஆடம்பரமாக வாழ்கிறது இதெல்லாம் ஜாலியாக வாழ்கிறதுக்கான வழிமுறைன்னு நினச்சிட்டு நம்பி பரிசோதனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஜாலி இல்லைப்பா, ஆடம்பரமாக வாழ்கிறதுல ஒன்றும் ஜாலி இல்லை, எவ்வளோ டென்ஷன் தெரியுமா? ஆடம்பரமான வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்குள்ளே பல பேரை வேலை வாங்கணும், கடினமாக உழைக்கணும், குடும்பத்தோடு இருக்க முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஆடம்பரமான வாழ்க்கை இல்லை என பரிசோதனையின் மூலமாக மனிதர்கள் த ஒரு படிப்பினை கற்றுக்கொள்கிறார்கள். இது வந்து இது ஆடம்பரமான வாழ்க்கை இல்லை என்று ஆராய்ச்சி பூர்வமாக அவர்கள் தங்களுக்கு தாங்களே நிரூபித்துக் கொள்கிறார்கள். இந்த உலகத்துக்கு நிரூபித்து காட்டுறாங்க. அப்போது ஆரோக்கியமாக வாழ்கிறன்னா நீ மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, ஆரோக்கியமாக இரு. அதாவது மகிழ்ச்சியாக வாழணுன்னா மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். ஆடல் பாடல் அடிக்கடி பாடிக்கிட்டே இருங்க, அடிக்கடி ஆடிக்கிட்டே இருங்க. சினிமா பாட்டு எந்த பாட்டு ஏதோ ஒன்று பாட்டு பாடிக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டிலே மகிழ்ச்சி வந்துடும். உங்கள் வீடு மகிழ்ச்சியாக இருக்கணுமா? அடிக்கடி ஆடிக்கிட்டே இருங்க, பாடிக்கிட்டே இருங்க. இதை உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. உங்கள் குழந்தைகள் இது போல் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு அர்த்தம். உங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா, எதை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா இதான். அந்த குழந்தைகள் ஆடுறாங்களா, பாடுறாங்களா, ஏதாவது பாட்டு பாடுறாங்களா, ஜாலியாக இருக்காங்களா, அப்போ அவங்க அதை பாதுகாத்துக்கோங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எ எதையுமே பண்ணிடாதீங்க. ஏன் ஏதாவது உங்கள் குழந்தைகள் என்றைக்காவது வந்து அந்த ஆடல் பாடல் விளையாட்டுங்கிறது உங்கள் குழந்தைகள்கிட்ட இல்லை, அது ஜாலியாக இல்லவே இல்லை, என்ன காரணம்? ஒருவேளை படிப்பில் தீவிரமாயிட்டாங்க போலுக்கு அப்படின்னா அது ஆபத்து. ஏன்னா நீ உன்னுடைய மகிழ்ச்சியை தொலைச்சிட்டு நீ எதை தேடி போனாலும் அது துயரம்தான், அது துக்கம்தான். அதனால் ப படிச்சுட்டாலே அது மகிழ்ச்சி அப்படிலாம் இல்லாமல் படிப்பு படிக்கணும், அதே நேரத்தில் அந்த மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சியை வந்து தொலைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே அனுமதிக்கக்கூடாது. அதனால் உங்கள் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்கா, நீங்கள் முதல்ல மகிழ்ச்சியாக இருங்க. ஆடல் பாடலோடு இருங்க. உங்கள் வீட்டில் இருக்கீங்களா, உங்கள் வீடல் உங்கள் வீடு ஒரு மகிழ்ச்சியான வீடாக மாறணுமா? எப்பவும் பாட்டு பாடிக்கிட்டே இருங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டே இருங்க, கோமாளித்தனமாக இருக்கணும். அதில் வந்து நான் பெரிய ஆள், நான் பெரிய அப்படி பெரிய ஆள் மாதிரி நடந்துக்க, என்ன சின்ன பையன் மாதிரி நடந்துக்கிற அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் இப்படி தான் இருக்கும், கோமாளி மாதிரி இருக்கணும். நாளை யாராச்சும் லூசுன்னு சொன்னால் கூட சரிங்க லூசு தான் அப்படின்னு. ஆக மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது வந்து வேறு. ம லூசு லூசு மாதிரி நடந்துக்கணும், கோமாளி மாதிரி நடந்துக்கணும், ஜாலியாக இருக்கணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அதே மாதிரி மாற்றிட்டா அவ்வளோ ஜாலியாக சிரிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இது இப்படி இருந்தால் தான் முடியும். சிரிக்கணும்னா இந்த மாதிரி நல்லா சிரிக்கணும் அப்படின்னா ஆடல் பாடல் விளையாட்டு விளையாடிக்கிட்டே இருக்கணும், ஆடிக்கிட்டே இருக்கணும், பாடிக்கிட்டே இருக்கணும். அப்படியே ஒரு கோமாளித்தனம். மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நம்ம கோமாளியாக மாறணும். மற்றவங்க சிரித்தாங்கன்னா தான் நம்ம சிரிக்கணும். இதுதான் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான விதிமுறை. மற்றவங்கள சிரிக்கிறாங்க, மற்றவங்கள சிரி சிரிக்க வைக்கிறதுக்காக நீங்கள் ஒரு கோமாளியாக மாறலாம், ஒரு லூஸ் மாதிரி ஆகலாம். மற்றவங்க சிரிக்கிறாங்களா அப்புறம் தான் நீங்கள் சிரிக்கணும். மற்றவங்கள அழ வச்சுட்டு நீங்கள் சிரிக்காதீங்க.
இந்த மாதிரி இது மாதிரி மகிழ்ச்சியாக வாழ்வதற்குன்னு ஒரு இயற்கை விதிமுறை இருக்குது. இதை தவிர்த்து விட்டு நீ வேறு எதுவும் அதுதான் மகிழ்ச்சி, விஞ்ஞானி ஆகிறது தான் மகிழ்ச்சி, இன்ஜினியர் ஆகிறது தான் மகிழ்ச்சின்னு நீ என்னவா ஆனால் கூட ம கடைசியில் மனுஷங்க எதை நோக்கி திரும்பி வருவாங்க? அதெல்லாம் மகிழ்ச்சி இல்லைப்பா. ஈஸியாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்குது. இதான் ஆடல் பாடல், அப்படி ஆடிக்கிட்டே இருக்கிறது, ஜா பாடிக்கிட்டே இருக்கிறது, விளையாடிக்கிட்டே இருக்கிறது. அதே நேரத்தில் சீரியஸாக இருக்கிற நேரத்தில் ஒரு வே ஒரு தொழில் செய்யும்போது, ஒரு வேலை செய்யும்போது அதில் கவனமாக இருக்கணும். அந்த வேலையை செய்கிறது பொறுப்பாகவும் இருக்கணும். சில வேலைகளை வந்து கவனம் சிதறாமல் பண்ணணுன்னா அமைதியாக பண்ணணும். அந்த வேலைகளை அமைதியாக தான் செய்யணும். அந்தந்த வேலைகளுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அந்தந்த வேலைகளை செய்யும்போது அந்தந்த தன்மையோடு செஞ்சுட்டு மற்ற நேரத்தில் ஜாலி மூடுக்கு வந்துடணும். அந்த மாதிரி மகிழ்ச்சியாக வாழ்வதற்குன்னு இதுதான் விதிமுறை. இப்படி இருந்துட்டாலே இந்த உலகத்தில் எதுவுமே உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. ஆனால் மற்றவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. மற்றவங்கள தொந்தரவு பண்ணிவிட்டு மற்றவங்கள அடிமைப்படுத்தி நம்ம மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினச்சா மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அதுக்கு இந்த உலகம்தான் ஒரு உதாரணம்.